ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கறிக்கடைக்கு வந்திருக்கோம். நம்ம ஊரில் கறிக்கடை இருக்க மாதிரி கொரியாலையுமே கறிக்கு தனியாக கடைகள் உண்டுங்க. இங்கே வந்து என்னென்ன வச்சுருக்காங்கன்னா பீஃப், போர்க், அப்புறமா சிக்கன் இருந்தது. நாங்கள் இன்றைக்கி சிக்கன் வாங்க வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி போன்லெஸ் மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்க் பெல்லி அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் இப்போ ரெண்டு ரூம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஃப்ரீசர் ரூம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பல்காக பெரிய பெரிய இது இருக்கும். இங்கே வந்து சாஸ் வச்சுருந்தாங்க. இங்கேயே வந்து கட் பண்ணி அவங்க நம்ம எந்த ஸ்லைஸ், தின் ஸ்லைஸோ இல்லை போனோ போன்லெஸ்ஸோ அழகாக கட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இது வந்து கறி கட் பண்ணுற மிஷின்ங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு தெர்மாக்கோல் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வந்து ஐஸ் பேக் இல்லாட்டா ஜெல் பேக் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளுக்கு கட் பண்ண கறியை வச்சு ஒரு wrap பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி சிக்கன் வாங்க வந்தோம். எங்களுக்கு சிக்கன் தான் கட் பண்ணிட்டு இருக்காங்க. சிக்கன் வந்து மோஸ்ட்லி டிஸ்பிளேல வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு ஃபுல் சிக்கனாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கேட்டோன்னா ஒரு சிக்கனாக ரெண்டு சிக்கனான்னு கேட்பாங்க. ஒன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஒன் வந்து அவங்க எல்லா பார்ட்ஸையும் கட் பண்ணி நம்மளுக்கு ஒரு கவரில் போட்டு கொடுப்பாங்க. இங்கே வந்து ஹாஃப் கேஜி அந்த மாதிரிலாம் கிடைக்காதுங்க. ஒரு சிக்கன் தான் ஃபுல்லாக கிடைக்கும். அது வந்து மேக்ஸிமம் வந்து 1 கேஜிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு சிக்கனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7500 கொரியன் ஒன், அதாவது நம்ம ஊர் மணிக்கு வந்து 450 ரூபாய் கிட்ட. சிக்கன் வந்து போன்லெஸ் இதெல்லாம் வாங்கணும், ஹாஃப் கேஜிலாம் வாங்கினா நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தாங்க வாங்க முடியும். இங்கே வந்து ஃபுல் சிக்கன் தான் கொடுப்பாங்க.